எல்லாம் வல்ல எம்பெருமான் அருள்மிகு வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமியினுடைய திரு அருளை கருணையாக நினைத்து வெவ்வேறு மாநிலங்களிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் வெவ்வேறு மாவட்டங்களிலிருந்தும் பக்தி ஒன்றே பிரதானம் என்ற நல்ல உணர்வை அடித்தளமாக கொண்டு தெய்வத்தின் அருள் சக்தியின் மூலமாக தன்னுடைய எண்ணங்களை திருப்தி செய்து கொள்ள வேண்டும் என்ற பேராவலோடும் தீராத வினைக்கு தெய்வமே துணை என்ற தத்துவத்தை தெரிந்தோ தெரியாமல் நிறைவேறும் என்ற ஒரு எண்ணத்தோடு பூரண நம்பிக்கையை நெஞ்சிலே கொண்டு இந்த ஆலயத்திற்கு அன்புடன் வந்திருக்கக்கூடிய அனைத்து புனிதமான ஆன்மாக்களுக்கும் இதை ஆங்காங்கே சேனல் மூலமாக மீடியாக்கள் மூலமாக இந்த திருக்கோயிலை சாமியினுடைய திருவருளை அருள்வாக்கை கேட்டு பார்த்து கொண்டிருக்கின்ற அனைத்து ஆன்மாக்களுக்கும் இந்த உலகத்தில் வசிக்கின்ற அனைத்து ஜீவசந்துக்களும் நெஞ்சார நிம்மதியாக வாழ வேண்டும் என்று நினைத்து நான் என்னாலும் உங்களுக்காக பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். மனிதனுடைய மனம் எப்பொழுதும் நிம்மதியை மட்டும்தான் நாடி இருக்கிறது என்பதுதான் மனோதத்துவம். நிம்மதியை மட்டுமே நாடிக்கொண்டிருக்கின்ற மனத்தில் எப்படி இந்த இன்னல்களெல்லாம் புகுந்தது என்பதை தெரியாதவன் தான் மனிதன். தெரிந்து புகுந்து கொண்ட துயரங்களும் உண்டு, தெரியாமல் தனக்குள் மறைந்திருக்கின்ற துயர அலைகளும் உண்டு, தெரியப்படுத்துகிற துன்பங்களும் உண்டு, தெரியப்படுத்த முடியாத துன்பங்களும் உண்டு. இதெல்லாம் மனித வாழ்க்கையினுடைய சாராம்சங்கள். ஓவியனும் சிற்பிகளும் இந்த உலகத்திலே தோன்றவில்லை என்றால் கடவுளினுடைய திருவுருவம் வரி வடிவத்தில் தான் இருக்குமே தவிர வண்ண வடிவத்தில் இருப்பதற்கு எந்த சாத்தியங்களும் இல்லை. ஏனெனில் ஞானிகளுடைய திருஷ்டிகளிலே ஞான கண்களுக்கு ஆண்டவனுடைய காட்சி கற்பனை பிம்பமாகவோ எந்த ரூபத்திலோ தெரிந்ததை வாயார சொல்லியதும் பாடியதும் பாடல்களாக எழுத்து வரி வடிவத்தில் இருந்ததை அதை ஓவியமாக்கி அந்த ஓவியத்தை சிற்பிகள் உருவமாக்கி அதுதான் கடவுளின் திருவுருவம் என்று நமக்கு கற்பித்த காரணத்தினால்தான் நாம் இந்த வடிவங்களையும் அந்த இறைவனுடைய பிரதிபலிப்பு மிகுந்த ஆற்றல்களையும் நாம் உள்ளுணர்வோடு வணங்கி வந்து கொண்டிருக்கிறோம். மெய்யான நம்பிக்கையை அதன் மீது நாம் செலுத்தி கொண்டு இருக்கின்றோம்.
அந்த செலுத்துகையிலே இருக்கின்ற ஒரு நற்பலன்களுக்கு ஒரு பெரிய ஆற்றல் உண்டு என்பதுதான் நம்முடைய தியானம், தவம், முனிவர்களெல்லாம் நமக்கு சொன்ன அற்புதமான விளக்கங்கள். குனித்த புருவமும் கோவை செவ்வாயிற்கும் மின் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம் போல் பால் வெந்நீரும் இனித்தமுடைய பொற்பாதமும் காணப்பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவதே இம்மாநிலத்தே என்று தேவாரத்தில் சிவபெருமானை பாடினார். குனித்த புருவம், குனிந்த புருவமும் கோவை செவ்வாயிற்கும் மின் சிரிப்பும் கோவைப்பழம் போன்ற சிவந்த உதடுகளை வைத்துக்கொண்டு மிகவும் இளமையான இனிமையான புன்னகை செய்து கொண்டிருக்கின்ற ஈசனை, அதான் கோவை செவ்வாயிற்கும் மின் சிரிப்பும். மின் சிரிப்புன்னு எதுக்கு சொன்னா, மின் என்றால் ஒளி, ஒளி மிகுந்த நகை ஊறல், மின் சிரிப்பும் பனித்த சடையும் குளிர்ந்த மேனியிலே எருக்கம்பூ சடைகளை மாதிரி சடையும் இனித்தமுடைய பொற்பாதமும் காணப்பெற்றால்னு எழுதினார். அதை ஒரு ஓவியன் படித்தான். இப்படித்தான் சாமியுடைய வடிவம் இருக்குமோ நினச்சி அந்த வடிவத்தை வண்ணமாக்கி எழுத்தாக்கி ஓவியமாக்கினான். அந்த ஓவியத்தை ஒரு சிற்பி பார்த்தான், அதை உருவமாக்கினான். அந்த உருவத்தை மக்கள் பார்த்தோம், பகவானாக நீ பார்த்து இன்று வரை இந்த உலகத்தில் நம்ம கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அப்போ ஞானிதான் முதலிலே ஆண்டவனை வந்து கண்களால் பார்த்திருக்கிறான். இதுதான் உண்மை. அந்த ஞானி பார்த்ததை அவன் வாயால் பாடியதை வரி வடிவத்திலே எழுதி ஓவியமாக்கி உருவமாக்கி உலகுக்கே ஒரு பொருளாக்கி அதுவே கருவாய் திருவாய் அருள்வாய் வந்து நின்ற நிறைவாய் இருப்பதுதான் இன்று இந்த உலகத்தில் நமக்கு கடவுளுடைய பிரதிபலிப்பு. அதை பட்டினத்தடிகளார் சொல்லுவார், அந்த சொல்லுக்கு எவ்வளோ சக்தி உண்டு, அந்த சொல் எப்படிப்பட்டது அப்படிங்கிறத பற்றி பட்டினத்தடிகளார் சொல்லும்போது, சொல்லிலும் வேத சுருதியிலும், சொல்லிலும் சொல்லின் முடிவிலும், சொல்லிலும் சொல்லின் முடிவிலும் வேத சுருதியிலும். வேதம்னா விதிமுறைகள்னு தான் அர்த்தம். ஆச்சாரத்தை பற்றியோ அனுஷ்டானத்தை பற்றியோ சொல்லலை. துவார யுகத்தில் வியாசர் தோன்றி ஒரு மச்ச மச்ச ரூபத்தில் மீனவர்களுடைய குலத்து குடும்பத்தில் போய் பிறந்து அவர் வேதத்தை உருவாக்கினார் தியா துவார யுகத்தில். ஆனால் கிருத யுகத்தில் தோன்றிய ஸ்ரீராமர் வேத விதிகளை கடைபிடித்தார்னு சொல்லி கதை எழுதி வச்சுருக்கிறோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த கிருத யுகத்தில் நடந்து கொண்ட நெறிமுறைகளைத்தான் ராமர் எல்லாரும் கடைபிடித்து நடந்த ஒழுக்க நெறிமுறைகளைத்தான் வேதம்ங்கிற சொல்லால வியாசர் துவார யுகத்தில் எழுதினாருங்கிறது தான் அர்த்தம். அதுக்காக வேதம் தோன்றுவதற்கு முன்னே வேதம் இருந்ததுன்னு சொல்லிட்டாங்கன்னு நீங்கள் பொய்யான கணக்குக்கு போயிடக்கூடாது. அதான் வேத சுருதியிலும் முதல்ல சொல்றார் பட்டினத்தார், சொல்லிலும் சொல்லுகிற சொல்லு கூட பகவானுடைய சொல். ஏழு கோடி சப்த வடிவாக நமோ நம. இந்த உலகத்தில் என்ன சொல்லலாம், ஏழு கோடி வகையான சப்தங்கள் இருக்குங்க.
சகல சப்த ரூபமாக நமோ நம. பகவான் எப்படி இருக்கானா? இந்த உலகத்தில் தோன்றக்கூடிய ஒலிகள், சப்தநாதங்கள் ஒலிகளாக இருக்கிறான். இந்த உலகத்தில் தோன்றக்கூடிய ஒலிகளெல்லாம் அவனுடைய குரல் தான் அப்படின்னு சொல்லுறார். அதான் சொல்லிலும், சொல்லுங்கிறது என்ன சப்தம், சொல்லின் முடிவிலும், நீ சொல்லக்கூடிய சொல்லு ஒரு நீதி மிகுந்த சொல்லாக இருந்து அந்த சொல்லுல ஒருவனுடைய வாழ்க்கை மெய்யானதாக நடக்கும் என்றால் அந்த சொல்லின் முடிவிலே பகவான் இருக்கிறான். அதான் சொல்லிலும் சொல்லின் முடிவிலும். அடுத்து சொல்றான் வேத சுருதியிலும். வேத சுருதி பகவானை இறைவனை அடைவதற்கென்று ஒழுக்க நெறிகளை வரையறுக்கப்பட்ட சுருதியாகிய நம்முடைய சுவாச அலைகள். சுருதி என்றால் காற்று. அந்த காற்றினுடைய அலைகள் எங்க இருக்கு? உள்ளுக்குள்ளே இருந்தால் அது சுவாசம், வெளியில இருந்தால் காற்று. இது ரெண்டையும் நம்ம வந்து யோசித்து பார்த்தோம்னா வாசி வாசி யோகம். அப்போ நம்முடைய நாசியின் வழியாக சென்று வருகின்ற மூச்சு குழலிலும் அந்த இறைவன் இருக்கிறான். அதான் வேத சுருதியிலும் அப்படின்னு சொல்லிட்டார். அடுத்து சொல்றார் ரொம்ப அருமையான வார்த்தை, அல்லிலும். அல்லுன்னா இரவுன்னு அர்த்தம். இரவிலும் இரவில் அப்படின்னு முடிக்கிறவர். இரவிலும், அப்போ அடுத்து என்ன இருக்கு? பகலிலும் அப்படின்னு அர்த்தம். அதுக்கு அடுத்து அதுதானே வருது. அண்ணனும் அப்படின்னு சொன்னா அதுக்கு தம்பி இருக்காம்னு அர்த்தம். அண்ணன் அப்படின்னு சொன்னா அண்ணன் மட்டும் தான் இருக்காம்னு அர்த்தம். தமிழுடைய வார்த்தை அப்படி தானே. அண்ணனும் அப்போ தம்பியும் வந்திருக்கான். அப்போ அல்லிலும் பக, அல்லுனா இரவு, இரவிலும். அதுக்கு அடுத்து வரக்கூடிய வார்த்தை பகலிலும், இரவாகவும் பகலாகவும் வியாபித்திருக்கிறான். அதான் சொல்லிலும் சொல்லின் முடிவிலும் வேத சுருதியிலும் அல்லிலும் ஆய்ந்து விட்டோர் இல்லிலும். இதை நன்றாக ஆய்ந்து உச்சிலிருந்து உள்ளங்கால் வர தனக்குள்ளே உணர்ந்து பார்த்த இல்லமாகிய இதயமாம் குகைக்குள்ளே. இல்லம்ங்கிறது வீடு இல்லை. ஆய்ந்து விட்டு ஓர் இல்லிலும், உச்சிலிருந்து உள்ளங்கால் வர உணர்ந்து உள்ளும் புறமுமாக வெளியவும் பார்க்கிறோம் உள்ளேயும் பார்க்கிறோம், உள்ளுக்கோடியும் உணர்ந்து ஹிருதய கமலம் வரை நம்ம பார்க்கிற பொழுது ஹிருதயம் என்னும் இல்லிலும் ஈசன் இருக்கும் இடம், பகவான் இருக்கிற இடம். இவைகளையெல்லாம் விட்டுவிட்டு கல்லிலும் செம்பிலுமோ இருப்பான் என் கண்ணுதற்றே. கல்லில் மட்டும்தான் இருக்கான்னு நினைக்காத, செம்பு சிலையில மட்டும்தான் இருக்கான்னு நினைக்காத, இத்தனை இடத்திலும் இருக்கிறான். நீ உனக்குள்ளே உணர்ந்து பார்க்கறதுக்கு சோம்பேறித்தனப்பட்டு அதுக்குரிய வழிகளை நீ கண்டுபிடிக்க முடியாம நீ வெளியில கும்பிட்டுக்கிட்டு இருக்க. ஆகினால் வெளியேவும் கும்பிடு, உள்ளே கும்பிடக்கூடிய காலம் வரும். உள்ளே கும்பிடுகின்ற பொழுது நீ உணர்கின்ற தன்மைக்கு பெயர் ஞானம். ஏன் உள்ளே கும்பிடும் பொழுது மட்டும் ஞானம் வருது? வெளியே கும்பிட்டா பக்தி, உள்ளே கும்பிட்டா ஞானம்.
உள்ளுக்கு கும்பிட்டா ஞானம்னு நம்ம சொல்லிதான். அந்த ஞானம்ங்கிறது எப்படி, அதை எப்படி விளக்கப்படுத்துவது? ஒருவன் கேள்வி கேட்டார், அருமையான ஒரு கேள்வி. சுவாமி, மனம் எப்பொழுது எங்கே ஒடுங்குகிறதுன்னு ஒருத்தன் கேட்டான். அதுக்கு என்னுடைய பதில், மனம் எங்கே வேணாலும் ஒடுங்கும், ஆனால் எப்பொழுது ஒடுங்கும் என்று நீ கேட்டாயே, அதுதான் அதற்குரிய பதில். எப்பொழுது ஒதுங்கும்? எப்பொழுது நீ எதன் மீது பற்று வைக்கிறாயோ அதில் தான் ஒரு மனம் ஒடுங்குகிறது. செல்லை பார்த்துக்கிட்டு இருப்போம், கேம் விளையாண்டுக்கிட்டு இருப்போம், பக்கத்தில் யார் நம்மளை கவனிக்காங்கிறது தெரியாது. ஏன்? இந்த மனசு, அறிவு, ஐம்புலன்கள் எல்லாம் அதுக்குள்ளேயே நின்றுச்சு. வெளியில் நம்ம என்ன செய்தோங்கிறத நாலு பேர் கவனிச்சுக்கிட்டு இருக்காங்கிற சிந்தனை வராது. அப்போ உன்னுடைய மனம் அங்கே ஒடுங்கி விட்டது. சந்தையில் பெரிய கூட்டம், உடனே நமக்கு வேண்டியவங்க செல் பேசுவாங்க, உடனே கவனித்து எப்படியோ கவனித்து எடுப்போம். ஆனால் கூட்டத்தில் இருக்கிற சலசலப்பே தெரியாது. அந்த செல்லில் வரக்கூடிய வார்த்தையை மட்டும் ரொம்ப உன்னிப்பாக மனதோட கவனிப்போம். அங்கே மனம் ஒடுங்கியது. அப்போ உன்னுடைய உள்ளமும் உன் உணர்வும் உன் அறிவும் உன் சிந்தனையும் எதிலே பற்று வைக்கின்றதோ, எதில் நாடுகிறதோ, அந்த நாடுகின்ற இடத்தில் ரெண்டு செகண்ட்னாலும் சரி, அதில் தான் உன் மனம் ஒடுங்கிவிட்டது. இப்படியெல்லாம் பற்பல இடங்களில் ஒடுங்குகிற உன்னுடைய மனதை ஒருநிலைப்பட்ட இறைவன் என்னும் ஒரு மகத்துவமான ஒரு ஆற்றலை நினைத்து உள்ளுக்குள்ளேயே நீ சிந்தித்தாலும் அல்லது வெளியேயே நீ பார்த்து உன் மனதை செலுத்தினாலும் நீ பக்குவம் அடைந்து விட்டாய் என்றால் அதில் கிடைக்கின்ற ஒரு உள் உணர்வு மிகுந்த ஆற்றலும் சிந்தனையும் தான் ஞானத்தின் பிரதிபலிப்பு. அப்ப அந்த ஞானத்தின் பிரதிபலிப்பு என்பது இந்த பற்று வைக்கிறதுல தான் இருக்கு. பற்றுடையார் எல்லாம் பற்றற்றார் போல் நடப்பார், பற்றற்றார் எல்லாம் பற்றுடையார் போல் இருப்பார். இந்த ரெண்டு விஷயத்துக்குள்ள ஒரு சின்ன ஈடுபாடு. பகவான் மீது பற்றுடையவன் எல்லாருமே உலக வாழ்க்கை என்பது பற்றல்லதனாக நடப்பான் அப்படின்னு ஒரு தத்துவத்தை சொல்றார். பற்றற்றார் அனைவரும் பற்றுடையவராக இருப்பார். வெளியில பற்று இல்லாம இருக்கிறவன் எல்லாம் கடவுள் மேல பற்றுடையவனாக இருப்பான் அப்படின்னு ஒரு பொது சாராம்சம். ஆனா அதுக்கு ஒரு பாடல்ல சொன்னான், நெஞ்சிலே நஞ்சி வைத்து நாவினில் பொய்யை வைத்து அப்படி ஒரு பாட்டு எழுதினான். அதில் உள்ள உண்மையான விளக்கம் என்ன? பகவான் மீது உள்ளத்துல பற்று இருக்கும். இந்த இறை பற்று இருக்குங்கிறதுக்காக இந்த உலக வாழ்க்கையை நம்ம விட்டுட்டு போக முடியாங்கிறதுக்கு உள்ள இருக்கக்கூடிய பற்று இறைவன் மீது இருக்கும், வெளியில இருக்கக்கூடிய மனம் மனித சமுதாயத்தின் மேல இருக்கும்.
அப்போ உள்ளுக்கு இருக்கிறது சமுதாயத்துக்கு பொருந்தாத நஞ்சு போன்ற ஒரு தன்மை. ஆனால் வெளியே இருக்கிறது இந்த உலகத்துக்குன்னு வியாபிக்கின்ற இனிப்பான ஒரு பற்று. அதான் நெஞ்சிலே நஞ்சு வைத்து நாவினில் பொய்ய வைத்து. உள்ளுக்கு நான் கடவுள் மேலே தான் பற்றா இருக்கேன், ஆனால் நான் உன் மேலே அன்பா இருக்கேன், இவன் மேலே அன்பா இருக்கேன், அவன் மேலே பாசமாக இருக்கேன்னு சொல்லுதனே, அதெல்லாம் வெறும் பொய்ப்பா அப்படின்னு அடியார்கள் சொன்னார்களாம். அதைத்தான் அவன் சொல்லுதான், உள்பற்று இறைவன் மீதும் ஒளிமிகுந்த வெளிப்பற்று மனித சமுதாயத்தின் மீதும். அப்போ இறைவன் மீது பற்றுடையார் எல்லாம் வெளியையும் பற்று உடையார் போலவே இருப்பார். ஆனால் அந்த பற்றுக்கு விளக்கம் முக்தி அடைகின்ற பொழுது முடிவாக இருக்கும். நான் அதுக்கு முடிவு முக்தியில தான் தெரியும். அப்ப இந்த தெளிவுக்கு நமக்கு கிடைக்க வேண்டியது என்னன்னா மனச்செம்மை. நம்மளை வந்து நம்மளை போல் தனிமையை போல் கெடுப்பாரும் இல்லை, தனிமையை போல் வாழ்விப்பாரும் இல்லை. தனிமை வந்து நம்மளை வாழவும் வச்சிரும். எப்படி? பக்குவப்பட்ட ஒருவனை தனிமை வந்து வாழ வைக்கும். கடவுள் மீது நாட்டம் கொள்வான், ஒழுக்கமான நிலையின் மீது வா மாட்டம் கொள்வான். அவனுடைய உள்ளம் புடம் போட்ட தங்கம் போல உறுதியாகி உறுதியாகி அவன் ஒரு தெளிந்த நிலைக்கு வருவான். அப்போ அவன் தனிமையில் வாழ்விக்கப்பட்டவன். தனிமையை போல் கிடப்போம். நமக்குன்னு இந்த உலகத்தில் யார் இருக்கா? நமக்கு யாருமே கிடையாது. இந்த உலகத்தில் வாழ்ந்து நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு டிஸ்கரேஜிங், தளர்ந்த மனப்பான்மையில் தாழ்வு மனப்பான்மையில் போய் எங்கனையாவது விழுந்து ஒன்று யாரையாவது நம்பி பரிவிடுவான், அப்படி இல்லைன்னா தற்கொலை பண்ணக்கூடிய அளவுக்கு வந்துடுவான். அப்போ அந்த தனிமை அப்படி கெடுக்கு. அதை தான் சொல்றார், தனிமையை போல் கெடுப்பாரும் இல்லை, தனிமையை போல் வாழ்விப்பாரும் இல்லை. இந்த இரண்டில் எவன் ஒருவன் நிதானித்துக் கொள்கிறானோ அவன் ஒளிமயமாக இருந்து கொள்கிறான். ஆனால் இரண்டுக்கும் உறுதுணையாக ஒரு படகு மாதிரி பயன்படக்கூடியது எதுன்னா மனம். இந்த மனசை மட்டும்தான் நம்ம சரி பண்ணணும். Administrative for mind. நம்ம மனதை நாம் ஆட்சி செய்வது எப்படி? நம்முடைய அறிவால் நம்மளை உணரணும். மனமே, நீ இப்படி நினைக்கிறியே, இது சரியா? இது இந்த உலகத்துக்கு பொருந்துதா? அல்லது உன்னுடைய தரத்துக்காவது பொருந்துதா? அல்லது நீ ஏற்றுக்கொண்ட அந்த பிறவிக்காவது பொருந்துதா? அப்படின்னு பற்பல விஷயங்களிலே தனக்குள்ளே சிந்திக்கக்கூடிய அளவுக்கு அறிவால் மனதை கவனித்து அந்த மனதை நெறியான வழிகளில் செல்லலாம். அப்படி இல்லையா, மனம் ஒழுக்கமுடையதாக உண்மையுடையதாக இருந்து அறிவை திசை திருப்பி தெளிவுபடுத்துவதற்கு பயன்படலாம். இந்த இரண்டுக்கும் இடையில தான் மனிதன் வந்து சிக்கிக்கிட்டுதான். அந்த சிக்கலுக்கு தேவையானது தான் தெய்வீகம். அந்த தெய்வீகத்துக்கு வழிகாட்டி தான் குரு. அந்த குரு சொல்லக்கூடியதை வந்து மூடனாகவும் ஏற்றுக்கொள்ளலாம், பேர அறிவாளியாகவும் ஏற்றுக்கொள்ளலாம். நீ ஆனால் ஒரு குரு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையை இது சரியா தவறா அப்படின்னு நீ ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சுன்னா ஒன்றுமே பலன் இருக்காது. ஏன்னா குரு அனுபவப்பட்டு பலன் அடைந்ததை தான் உனக்கு மொழியாக சொல்லுதான். நீ உன் அறிவை மட்டும் பயன்படுத்தி அனுபவப்படாமல் நீ வந்து ரிசர்ச் பண்ணுற.
ஆக அந்த ஆராய்ச்சி உன்னை வழியை மாற்றும், ஆனால் சொல்லக்கூடிய சரணாகதி உன்னை காப்பாற்றும். அதனால தான் குருங்கிறது எதுக்குதான், அந்த குருவை நீ சரணாகதியாகு, அவன் சொல்லுகின்ற வார்த்தையை நீ உண்மையாக என்பதை நம்பி நடந்து பார். அந்த நடைமுறையில் உனக்கு கிடைக்கின்ற வெற்றி தான் உன் வாழ்வினுடைய ஒளிமயமானது. அந்த ஒளிமயம் தான் நீ காட்டுகிற வழி. இவைகளுக்கெல்லாம் துணையாக இருப்பது தான் மனம். அப்போ அந்த மனதில் வந்து என்ன வேணும்? செம்மை வேணும். செம்மைன்னா என்னது? அழுக்குப்படாத மனம். என்ன அழுக்குப்படாத மனம்? என் மனம் சுத்தம், என் மனம் சுத்தம்னு எல்லாரும் சொல்லிட்டாலே தான். என்னத்தையும் அப்படி சுத்தமாக வச்சுக்கிட்ட, சோப்பு போட்டால் கழுவிட்ட அந்த மனசை அப்படின்னு சராசரி மனுஷன் கேட்பான். ஆனால் அது உண்மை என்ன? நீங்கள் வந்து சைக்காலஜிஸ்ட், அதாவது மனோதத்துவத்தை பற்றி அறிவுபூர்வமாக கற்கும் பொழுது மனச்செம்மையை பற்றி சொல்வார். ஒன்றை நினைக்கின்ற பொழுது மற்றொன்று உன் மனதுக்குள் புகாமல் நீ பார்த்து கொண்டாய் என்றால் உன் மனம் சுத்தமாக ஒன்றை மட்டும் பற்றியது என்பது பொருளாகும். அந்த ஒன்றை பற்றுகிற பொழுது வேற எந்த ஒரு விஷயமும் அதில் படவில்லையே, அதுக்கு பேர் சுத்தம். அதுதான் மன சுத்தம். அதை மாதிரி நீ பகவானை வந்து ஒரே நம்பிக்கையோட ஒரே நோக்கத்தோட உன் மனதை நீ கரெக்டாக சுத்தமாக வேற எந்த சிந்தனையும் எடை புகாமல் நீ வச்சுப்பாரு, அதுக்கு அங்கிட்டு கிடைக்கிறது தான் பலன். அதுக்கு பேருக்கு தான் மாசில்லாத மனம். அந்த மாசில்லாத மனதில் தான் ஈசன் குடியிருக்கான். அதைத்தான் நம்ம கோயிலில் தத்துவமாக்கிக்கிட்டோம். மாசில்லா மனமே ஈசன் கோயில் அப்படின்னு தத்துவமாக்கிட்டோம். முதல்ல இங்கே மனக்கோயிலுக்கு நம்ம முதல் இடம் கொடுக்குறோம். மனக்கோயில் தான் முக்கியம். மனம் மனம் கொள்ளாத மருந்து மனிதன் கொள்ள இயலாது. அதனால் மனதை பக்குவப்படுத்துவோம். கோவப்படுறது மிக தப்பு, பொறாமை கொள்வது அதனினும் தப்பு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வந்து விடுதலை ஆகணும். நமக்கு பிடிச்சவனை கனிந்த பார்வை பார்க்கறது, பிடிக்காதவனை முறைத்த பார்வை பார்ப்பது, விரைத்து நோக்குவது. நமக்கு பிடிக்கலையா உடனே கடவுள் பக்கம் நின்றுக்கிட்டு பகவானே அவனை கொல்லியா அப்படின்னு போய் சொல்றது கெட்ட எண்ணம். இதெல்லாம் ஆண்டவனுக்கு பொருந்தாத எண்ணம். நமக்கு பகைவன் யாரு? அவனும் பகவானுடைய பிள்ளை தான். நல்லவன் யாரு? அவனும் பிள்ளை தான். யாரு நல்லவன் யாரு கெட்டவன்னு தீர்மானிக்கவே முடியாது. சந்தர்ப்பத்தில் மனிதன் வாழவும் செய்கிறான், தாழவும் செய்கிறான், தவறும் செய்கிறான், சரியும் செய்கிறான். இதுதான் இந்த மனிதனுடைய உலக வாழ்வே. அதனால நம்ம மட்டும் அவன் குற்றவாளிங்கிறதுக்காக அவனுக்கு தண்டனை கொடுக்க சொல்றதுக்கு, அதுலையும் இறைவன்ட்டு போய் முறையிடுவதற்கு நமக்கு ரைட்டே கிடையாது. அப்படி உள்ளவனை கடவுளுங்கிற ஒரு சக்தி ஏற்கு அப்படின்னு சொன்னால் அதை நான் நம்பதுக்கு தயாராக இல்லை. அதை நான் நம்ப தயாரில்லை. ஒருத்தனை ஒருத்தன் எனக்கு கேடு செய்தான், அவனை நீ அழிச்சிரு அப்படின்னு பகவான்கிட்ட ஒருத்தன் முறையிடுதாம்னா அவன் இந்த உலகத்தில் தரம் குறைஞ்சவன். அவன் இன்னும் மனித பக்குவத்துக்கே வரலன்னு அர்த்தம். இறைவா அவன் என் மீது பகை கொள்கிறான், அவன் உள்ளத்தை திருத்தி எனக்கு நீ பக்குவப்படுத்தி கொடுப்பா அப்படின்னு கேட்டோம்னா அவன் பண்புடையவன். இந்த உயர்ந்த பண்புக்கு மனிதர்கள் வர வேண்டும். யார் வாரைகளோ இல்லையோ, இந்த கோயில் பக்தர்கள் நான் சொல்லுகிற இந்த நிலைக்கு வர வேண்டும்.
இந்த நிலைக்கு நீங்க வரணும். என் ஆவல் அது, என்னுடைய விருப்பம் அது. ஆண்டவா எல்லாரும் நல்லா இருக்கட்டும், எல்லாரும் ஓம் பிள்ளைகள் தான். ஒரு பிள்ளையை நீ கெடுத்துரு, ஒரு பிள்ளையை கெடுக்க வாழ வச்சிருன்னு சொல்றதுக்கு எனக்கு அதிகாரம் கிடையாதுப்பா. எல்லாருடைய உள்ளத்தையும் பண்படுத்து, பகைவன் உள்ளத்தில் இருக்கின்ற பகையை அழி, பகைவனை அழிக்காதே. அவனுடைய பண்பை சீர்திருத்து, அவனுடைய ஒழுக்கத்துக்கு நெறி கூடு. எல்லாரையும் நல்லுணர்வு மிகுந்தவர்களாக இந்த உலகத்தில் வாழ வைத்து காட்டு. அதுவே மாசில்லாத மனமே ஈசன் கோயில் என்று சொல்வதற்கு தகுதியானது என்று சொல்லி உணர்த்தி அருள்வாக்கை தொடங்குவோம். எல்லோரும் நலமாக வாழ்வோம். வாழ்க வாழ்க.